வணக்கம். இழந்த பொன்வானம். நல்லதோ கெட்டதோ, நான் அறிந்த வரையில் அம்மாவின் குரல் தனித்துவமாய் ஒலிக்கும். அவ்விடம் அம்மா இருக்கிறார்கள், அவ்விடம் அம்மா இருந்தார்கள். அனைத்துமே இன்று மாறி அவ்விடம் அம்மா இறந்தார்கள் என்றானது. அம்மா என்ற நல்லுறவுக்கு மட்டும், அம்மா என்ற நல்லுறவுக்கு மட்டும் தோற்றம் மட்டுமே வைத்திருந்தால் தேற்ற ஆள் வேண்டாமே, துயராற்ற தோள் வேண்டாமே. இவர்கள் சிறியவர்கள், இவர்கள் பெரியவர்கள் என்ற பேதமின்றி அனைவரிடமும் நலம் விசாரிக்கும் உணர்வு அன்று மட்டும் யாரையும் வரவேற்காது வீதியிலே நிற்க வைத்து மௌனமானது. வீதியிலே வந்தவர் நிற்பது ஒரு நாள், வீதியிலே வந்தவர் நிற்பது ஒரு நாள். விதியை நொந்து நிற்கும் நானோ இனி ஒவ்வொரு நாளும் வீதியில்தான் அம்மாவின் நினைவோடு.